வணக்கம் வியூவர்ஸ், வாழ்த்துக்களுடன் சாந்தி ஃபுட் கிச்சன். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னாக்கா, முருங்கைக்கீரை தேங்காய் பால் தண்ணி சாறு வைக்க போறோங்க. அதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு பாத்திரம் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சீரகம் பாருங்க, வெந்தயம் தாளிக்கிறது இதாங்க. வயிற்று புண்ணு, வாய் புண்ணு, குடல் புண்ணு எல்லாத்துக்கும் இது ரொம்ப நல்லதுங்க. அது காரத்துக்கு ஒரு நாலே நாலு பொடியா கிள்ளி நாலு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இது வந்து வயிறு புண்ணு வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும்னு ஒன்றும் இல்லை. வீக்லி ஒன்ஸ் ஆகுது, இல்லை வீக்லி ட்வைஸ் ஆகுது. வேலைக்கு போகிறவங்க, இந்த கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துருக்கவங்க, வெளியில போயிட்டு வர்றவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப நல்லதுங்க. இது செஞ்சு கொடுத்தாக்கா அந்த வயிற்று புண்ணு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ இதுல பூண்டும் சின்ன வெங்காயமும் இது பண்ணி வச்சுக்கேன். இதை சேர்த்துக்கலாம். வேணாம், ஒரு கண்ணாடி கிண்ணத்துக்கு வச்சுனா போதும். அதுக்கு பாருங்க, கொழுந்தா உருவி வச்சிருக்கேன். அரை மூடி தேங்காயை பால் எடுத்து வச்சிருக்கேன். அதுல பாருங்க மஞ்சப்பொடி. மஞ்சப்பொடி ரொம்ப முக்கியமா எல்லாத்துலயும் சேர்த்துக்கோங்க. நான் எல்லா வீடியோலையும் சொல்றது அதுதான். எல்லாமே பாய்சன் ஆகி போச்சு இப்போ. உப்பு தேவையான உப்பு மஞ்சப்பொடி போட்டு அதை ஒரு வதக்கு வதக்கிட்டு, அந்த மஞ்சப்பொடி பச்சை வாசனை போகும், அதுக்காக ஒரு வதக்கு வதக்கிட்டு போதுங்க, ரொம்ப வதங்க வேண்டாம். இப்போ இது அரிசி கலந்த கழநீர். இது ஊத்துனா இது உடம்புக்கும் நல்லது, டேஸ்டிங் நல்லா கொடுக்குங்க. அதனால இதை சேர்த்து இது கொதி வரட்டும். வெங்காயமும் வெந்து வரட்டும். ஒரு ரெண்டு மூணு இருபது அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகட்டும். அஞ்சு நிமிஷம் போதும். இந்த முருங்கைக்கீரையில அந்த மிளகா சாறு, வெந்தய சாறு, வெங்காய சாறு எல்லாம் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம கீரையை சேர்த்துடலாம். கீரை ரெண்டு நிமிஷம் வேகட்டும். முருங்கைக்கீரை சட்டுன்னு வெந்துடும். அது பச்சை மாறாத செஞ்சு சாப்பிடணும் கீரையை எப்பயுமே. பாருங்க, போடக்குள்ளேயே வெந்துருச்சு பாருங்க. கெஸ் பண்ணிட்டீங்களா? சைவ மீன் வறுவல். நம்ம சக்கரை, அது என்ன கிழங்கு? வெத்தலை வள்ளி கிழங்கு. அது பேர் வேற எனக்கு மறந்து மறந்து போயிடுதுங்க. ஞாபகம் மறதி அதிகமாயிடுச்சு. சுகர் மாத்திரை சாப்பிட்றது. இதை நல்லா லைட்டா மசாலா போட்டு, மசாலானா மிளகா, பெருஞ்சீரகம், பூண்டு, நாலு பல்லு எல்லாத்தையும் போட்டு மிக்சியில நல்லா ஊற வச்சு மிளகாயை கிள்ளி போட்டு அரைச்சிருக்குங்க. இது வறுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். வேற எதுவும் போடல. இது ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்ல என்ன செய்யலாம், நம்ம தேங்காய் பால் சேர்த்துடலாம். பாருங்க, தேங்காய் பால் சேர்த்தோம்னா சூப்பர் ஆயிடுச்சு பாருங்க. ரொம்ப கொதிக்கலாம் வேண்டாங்க.
உள்ள அளவுனை நம்ம சூப்பராக சைவ மீன் வறுவலுங்க இது. அதோட டேஸ்டாக இருக்கும். சூப்பராக வறுத்து வச்சாச்சு. தண்ணி சாறை ஊற்றி பிசைஞ்சு சூடாக சாப்பிடணுங்க. அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நல்லா ஒரு கிணறு வெட்டிக்கலாங்க. நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க இது. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நல்லா தண்ணி மாதிரி ரசம் மாதிரி அப்படியே கூட குடிக்கலாம். இதை இப்படி சாதத்தோட சேர்த்து சாப்பிடவும். ம் வாங்க சாப்பிடலாம். நல்லா இந்த கீரையோட சேர்த்து ஆஹா செம்ம டேஸ்டா இருக்குங்க. வாங்க சாப்பிடலாம். ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.